Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya ma'am, நான் முதல்ல நிகழ்ச்சியை உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். கண்ணுக்குட்டி கிட்ட கள்ளச்சாராயம் வாங்கி குடித்து இறந்து போனால் பத்து லட்சம் ரூபாயை தாராளமாக கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் இன்றைக்கு சென்னையில் வீடுகளை இழந்து நிற்கிறாங்க ஒரு பெரும் தீ விபத்தால். அந்த மக்களுக்கு வந்து லிமிட்டாக ஹெல்ப் பண்ணுங்க போதும்னு சொன்னதாக அமைச்சரே சொல்லியிருக்கிறார். இதை எப்படி மேம் பார்க்குறது?
அதாவது திமுகவிற்குங்க மக்கள் பத்திய அக்கறையே கிடையாதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு இல்லை. இவர்கள் செய்கிற எல்லாமே எடுத்துக்காட்டாதான் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம், எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ, வெள்ள நிவாரணமா இருக்கட்டும், மற்ற எல்லா நிகழ்வுலையுமே மக்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது அவர்களால எந்த உதவியுமே செய்ய முடியாது, அந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இன்னைக்கு வந்து வியாசர்பாடியில இவ்வளவு பெரிய தீ விபத்து நடக்கும் போது கூட அவரு நடனம் நடனத்தை பார்த்து மகிழ்ச்சியா கை தட்டிட்டு தான் நின்றுட்டு இருந்தாரு. இது மாதிரியான ஒரு முதல்வர் இருக்கும் போது அங்க உள்ள அமைச்சர் எப்படி இருப்பாங்க? சேகர் பாபு அவர்களை சொல்லவே வேண்டாம். அவரு எல்லாரையும் எடுத்தறிஞ்சு பேசுறது, அதிகார மமதையில அதிகார திமிர்ல அவருடைய பேச்சு வார்த்தை, அவர் கொடுக்குற பேட்டியுடைய எஃபெக்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஆரம்ப கட்டத்திலேயே மேயர் அவர்களை பார்த்து இவங்க இவங்களுக்கு என்ன தெரியும், சின்ன பிள்ளை இவங்கள்ட்ட பேட்டி எடுக்க, ஒரு பெண்ணை அவமதிப்பது போல ஒரு பதவியையும் கொடுத்துட்டு ஒரு மேயரை பார்த்து உங்களுக்கு குழந்தை மாதிரி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி அவமானப்படுத்தினவர் தான் சேகர் பாபு அவர்கள்.
ம்
இன்றளவிலும் அவர் மேல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு மக்கள் சேஃபா திரும்ப முடியாத அளவுக்கு தான் இந்த துறையை வந்து அவர் பாத்துக்கிறாரு. இது இங்க எவ்வளவோ கோயில்கள்ல நடக்கிற அநியாயங்களும் அட்டூழியங்களும் இவருடைய கீழே வந்த பிறகு ரொம்ப அதிகமா நடந்துட்டு இருக்குன்னு மக்கள் எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கு. இப்ப சென்ற வாரம் கூட புதுச்சேரியை பத்தி பேசுறாரு சேகர் பாபு, புதுச்சேரி வந்து மதுவால தள்ளாடிட்டு இருக்குன்னு. அதற்கு அங்க உள்ள சபாநாயகர் பதிலடி கொடுத்திருக்காரு, தமிழகம் தாங்க கள்ளச்சாராயத்தால தள்ளாடிட்டு இருக்குன்னு. இதை விட என்ன வேணும்? இது மாதிரி அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அவருக்கு ஒரு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்குங்க.
ம்
என்ன வேலைன்னா, மக்களை பத்தி பேசும்போது எடுத்தறிஞ்சு பேசுறது, எகத்தாளமா பேசுறது. ஆனா கட்சிக்காக அவங்க துர்கா ஸ்டாலின் அவர்கள் எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போறாங்க, அவர்களுக்கு அவங்க அவங்களை எங்க போய் காலில் விழுந்து அவங்களை அரவணைச்சு அவங்க வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வர்றதுக்குதான் அவரு இந்த துறையில அமைச்சரா இருக்காருங்கிற மாதிரிதான் மக்கள் பார்வையில தெரியுறாரு.
ம்
மக்களுக்காகவும் கோயில்களுக்காகவும் செய்வதை விட அவங்க குடும்பத்துக்கு பணிவிடை செய்வதற்காக ஒரு அமைச்சர் இருக்காருன்னா யாரு வேணாலும் சொல்லுவாங்க.
அப்போ அப்படியெல்லாம் பணிவிடை செய்கிறதால தான் இல்லை மேம், இப்படியெல்லாம் பணிவிடை செய்து கொண்டு இருக்கிறதால தான் வந்து அவர் சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர்களை ஒருமையில் பேசினா கூட நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே அமைதியாக இருக்காங்களோ?
முதல்ல முதல் நம்பர் ஒன் யாருன்னா அது சேகர் பாபு அவர்கள் தான். ஆமா, நிச்சயமாக தாம இவங்க நம்ம வேல்முருகன் அண்ணன் அவர்களை பற்றி ஒரு ஒருமையில பேசும்போது கூட எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படல.
ம்
அதுல அதாவது அவருக்கு நிறைய பிரிவிலேஜஸ் கொடுக்குறாங்க நிறைய. அவருக்கு வந்து கட்சிக்குள்ள அவருக்கு வந்து எந்த நடவடிக்கையும் கிடையாது, என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவரோட அதிகார எல்லையே இல்லாத அளவுக்கு அவர் போயிட்டு இருக்காரு. இதை தடுக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ யாருமே கிடையாது.
ம்
ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொம்மை முதல்வர் தான், நமக்கும் பொம்மை முதல்வராகவும் இருக்காரு, கட்சிக்குள்ளேயும் எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாரு. அவ அவருடைய அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அவருக்கு மிகவும் பிடித்தவர்கள் அமைச்சர் பட்டியல்ல சேகர் பாபு அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் இருக்காங்க. அத இருந்தாங்க, அவர் அமைச்சரா. இவர்கள் மேல ஒரு பற்று தனி பாசம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் இந்த குடும்பத்துக்குள்ள அவங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய லிங்க் மட்டும் இல்லாம இன்னும் பிற விஷயங்களும் இருக்கு.
இந்த இந்த அமைச்சர்கள் மேலாம் முதல்வருக்கு வந்து ஒரு பற்று இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதே போல் மக்கள் மேலேயும் அவருக்கு ஒரு சிறிதேனும் பற்று இருக்கணும்ல. மக்கள் எல்லாரும் வீடுகளை இழந்து தெருவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் வந்து அவங்களுக்கு லிமிட்டாக ஹெல்ப் பண்ணுங்க போதும்னு முதலமைச்சரே சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால் இதை எப்படி மேம் புரிஞ்சுக்கிறது?
அதுதான் லைட்டா, அதாவது லைட்டா அவங்களுக்கு லைட்டா உதவி பண்ணணும், லிமிட்டா உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முதல்வர் சொல்லியிருக்காருங்கிறத வெளிப்படையா சொல்றாங்கன்னா பார்த்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு மக்கள் மீது ஒரு சதவீதம் கூட, வீட வாசலை இழந்தவங்க வந்து ஏழ்மையாக உள்ளவங்க, அடிப்படையில ரொம்பவே பொருளாதாரத்திலையும் பலவீனமாக உள்ளவர்கள்.
ம்
அப்படிங்கும் போது ஒரு அரசாங்கம் ஒரு நல்ல முதல்வரா இருந்தா எப்படி நடந்துக்கணும்? உங்களுக்கு முழுமையுமாக உங்க வாழ்வாதாரத்தை நாங்க மீட்டு கொடுக்கும் அளவுக்கு உங்களுக்கு உதவிகள் செய்வோம், அங்க கள்ளச்சாராயத்துக்கே பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க இது மாதிரியான ஒரு தீ விபத்துல சிக்கிருக்கீங்க, உங்களை நாங்க பாத்துக்க மாட்டோமா, குறைந்தபட்சம் இருபது லட்சம் கொடுக்குறோம்னு அறிவிக்கிற அளவுக்கு அறிவிக்கணும். அதுதான் ஒரு நல்ல முதல்வருக்கு எடுத்துக்காட்டா இருந்திருக்கும்.
ம்
இவரு லைட்டா போய் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப எந்த மக்களை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுல திமுக தெளிவா இருக்கு.
இல்லை, எந்த மக்களை எப்படின்னா, இல்லை இந்த இடத்துல எனக்கு புரியல, எந்த மக்களை எப்படின்னா மக்கள் எல்லோருமே ஒரு முதல்வருக்கு சமமானவர்கள் தானே, அவர்கள் என்ன எந்த மக்களை எப்படின்னா எனக்கு புரியலையே மேடம்.
குறிப்பாக சாதி பார்ப்பாங்க. அதுதாங்க அவர்களை பொறுத்தளவுல சாதி பார்த்து மக்களை நடத்துவது, இந்த குடியிருப்பு பகுதியில எந்த சாதியை சேர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவர்களை நாம தேர்தல் சமயத்துல வாக்குக்கு பணம் கொடுத்து பார்த்து கொள்ளலாம், அவர்களுக்கு நாம வந்து நிதி உதவி எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற இடத்தை படல. அவர்கள் பார்வையில சாதி வாரியாக மக்களுடைய பொருளாதார வாரியாக பிரிச்சு வச்சு இவங்களுக்கு இதை செய்யணும், அவங்களுக்கு அதை செய்யணும், இதை செஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. இந்த மனநிலைக்கு மிக மோசமான பெயர் இருக்குங்க. இது அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்லலாம், அதிகார திமிர்னு சொல்லலாம்.
ம்
இதை ஏழ்மையாக இருக்கக்கூடிய மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
இல்லை ஏழைகள் தானே,
சாதி பார்க்கக்கூடிய ஒரு முதல்வரை நாம இப்பதான் ரெண்டு தாங்க.
இல்லை மேடம் ஏழைகள் தானே, என்ன செஞ்சிருவாங்கன்ற எண்ணத்தில் பண்ணுறாங்களா?
அததான் சொல்றேன், ஏழைகள் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அந்த ஏழைகளை நம்ம தேர்தல் சமயத்துல ஓட்டுக்கு பணம் கொடுத்துக்கலாம், அப்ப நம்ம அவங்க ஓட்டை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர்களை மிகவும் இழிவாக எண்ணக்கூடிய ஒரு முதல்வருங்க.
ம்
அதுதான் காரணம். ஏழைகள் அப்படிங்கிறதுனால அவங்கள பற்றி நாம் எந்த அவர்களுக்காக உதவணும், அவர்களுக்காக முன்னாடி நிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தேர்தல் சமயத்துல நம்ம பணம் கொடுத்தா போதும், அந்த மனநிலை தான் திமுகவுடைய மனநிலை. இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
சரி மேம், இப்போ
ஒரு தீ விபத்துல பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ அந்த தீ விபத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் இன்னைக்கு என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இப்போ அமைச்சர் வந்து லிமிட்டாக ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காருன்னு சொல்கிற அந்த வார்த்தையை Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் பார்த்துருக்காங்க. அதே சமயத்தில் இன்னைக்கு முதலமைச்சர் ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் கருணாநிதி அவர்களுடைய பெயரில் ஒரு ப பன்னாட்டு மையம் அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டு விழாலாம் இன்னைக்கு நடத்தி முடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ ரெண்டையும் மக்கள் பார்க்குறாங்களே, இவங்க இவங்க ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மக்களுக்கு லிமிட்டாக செலவு பண்ணக்கூடிய அரசு கருணாநிதி அவர்கள் பேரை இவ்வளோ செலவு பண்ணுங்கிற Tamil Nadu முழுக்க இருந்த மக்கள் பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பாக இவர்களுக்கு அவங்க அப்பா பேர்ல திறக்கிறதுக்கு அப்படின்னா நிதி வந்துரும், கார் ரேஸ் நடத்துறதுக்கு ஓகே, பேனா வைக்கணுமா பரவாயில்ல, இது மாதிரி அவர்களுக்காக அவங்க ஏதோ கட்சியோட நிதியில இருந்து செய்யற மாதிரி அரசாங்க நிதியை அவர்களை ப்ரொமோஷன் பண்ணிக்கிறதுக்காக அவங்க குடும்பத்தை வளர்த்து கொள்வதற்காக பயன்படுத்துவதற்கெல்லாம் அஞ்ச மாட்டாங்க. இது ஒரு குடும்ப ஆட்சி தான் நடக்குதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு தான்.
ம்
குடும்ப ஆட்சி, அந்த குடும்ப ஆட்சியில அவங்க பேர் வருதா அந்த இடத்துக்கு அவங்க என்னவோ பண்ணிட்டாங்கங்க. தெரியாம, தெரிஞ்சது பாதி, தெரியாதது நிறைய இருக்கு. அவர்கள் நிதி ஒதுக்கீடு அப்படிங்கறதெல்லாம் வெளிப்படையாக இன்னும் எடுத்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ம்
தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு துறை வாரியாக அவர்கள் எதற்காக எந்தெந்த நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள், அந்த நிதி எதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறதுங்கிற விவரங்களை எல்லாம் நாங்க துணிஞ்சு சொல்ல தயாரா இருக்கோம்.
ம்
இன்னும் வருகிற காலங்களை நாங்க அதை பற்றி விவரமாக சொல்வோம். இன்னைக்கு ஒரு இருபது குடும்பத்திற்கு உதவி செய்து முழுமையாக அவர்களை பார்த்து கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிற அரசாங்கமும் முதல்வரும் அந்த துறை அந்த அமைச்சரும் இது மாதிரியான ஒரு பேச்சு பேசுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு மக்களை இழிவாக பார்க்கிறார்கள், இலக்காரமா நினைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஏளனமா நினைக்கிறாங்களா?
இல்லை மு இல்லை மேடம், இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து இப்போது சட்டமன்ற உறுப்பினர்களை இழிவாக பேசுறது இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு முதல்வர் வந்து அவர்கிட்ட என்ன சொன்னாருங்கிறத அம்பலப்படுத்துறாரு இல்லையா? இதற்கு பிறகாத அவர் மேலே நடவடிக்கைன்றது இருக்குமா இருக்காதா?
அது அது இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தாங்க.
ம்
ஏன்னா இந்த அமைச்சர், நான் குறிப்பிட ஒரு லிஸ்ட் இருக்கு, யார் யாரெல்லாம் அவர்கள் குடும்பத்தாருடன் மிக நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள் மேல இது கிச்சன் மூணு விதமா இங்கதான் நம்ம பார்த்திருக்கோம். இங்க வந்து முதல்வர் வந்து ஒரு முதல்வர் இல்ல, மூணு நாலு முதல்வர் இருக்காங்க. முதல்வர் இருக்காரு, முதல்வரோட மகன் இருக்காங்க, அவங்க மனைவி இருக்காங்க, அவங்க மருமகன் இருக்காங்கன்னு இது மாதிரி அவங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க ஒரு இன்சார்ஜ் எடுத்திருக்காங்க. அது மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுட்டு. இவர் மட்டும் இல்ல முதல்வர், இவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் முதல்வரா இருக்காங்க. அப்ப இவர் யாராவது ஒரு குடும்ப உறுப்பினருக்கு பணிவிடை செஞ்சு நெருக்கமா இருந்தாருன்னா அவர் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் எந்த நடவடிக்கையுமே திமுக எடுக்கப்படாது.
ம்
முதல்வர் வந்து உண்மையாகவே நடவடிக்கை எடுக்கணும்னா இதற்கு முன்னதாகவே எடுத்திருப்பாரு. ஏன் நீங்க உரிமையில பேசுறீங்கன்னு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஏன் நீங்க இந்த மாதிரி ஒரு பெண்ணை இழிவா பேசுறீங்க, அவங்க பேட்டி கொடுக்கட்டுமே அப்படிங்கிற அப்பவே கண்டு அப்பவே கண்டிச்சிருப்பாருல்ல.
ம்
எந்த விதமாகவும் அவர் கண்டிக்கவே இல்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கலங்கிறதுனாலதான் இவருடைய பேச்சும் அந்த திமிரான ஒரு பேட்டி கொடுக்கிற விதமும் அதிகமாயிட்டே போகுது. கோயிலுக்கு வர்றவங்களுக்கு போயிட்டு திருப்பதியில போய் நிக்கிறீங்க, இங்க நிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறது வந்து என்ன மாதிரியான பதிலா எடுத்துக்க முடியும்?
புரியுது மேடம். அதாவது முதல்வர் வந்து இல்லை,
என்ன சொல்றோம், அங்க திருச்செந்தூர்ல சாமி கும்பிடுறவங்களுக்கு வசதிகளை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கலங்கிறத பத்தி பேசணும். அங்க உள்ளவங்க அவதிப்படுறாங்கிறத தான் நம்ம பேசணும். அப்ப அப்ப என்ன பேசணுமோ அதை பேசாம என்னென்னலாம் பேசக்கூடாதோ மக்கள் மனதை துன்பப்படுத்துற மாதிரி இவரே ஒரு இந்து சமய அறநிலைத்துறையில இருந்துகிட்டு சாமி கும்பிடுபவர்களை இழிவுபடுத்துவது போல பேசுறது நியாயமா?
ம் இல்லை, அதான் முதல்வர் முதல்வர் கண்டிக்க தவறுவதால் தான் இது மாதிரி அமைச்சர்கள் அத்துமீறுறாங்கன்றதை பதிவு பண்ணியிருக்கீங்க.
தொடர்ச்சியாக
சரி பிரியா மேம், இந்த ஆணவம் வந்து அழிவது வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, இன்னும் ஒரு வருட காலம்தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. உங்களுடைய இறுதி கருத்து என்ன மேடம்? மிகச் சுருக்கமாக சொல்லுங்க.
ஸ்டாலின் அவர்களோட குடும்பத்துக்கு ஒரு எடுபுடி வேலை பார்த்துக்கிட்டு அவர் அமைச்சர் பதவியில நீடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கே அவ்வளவு ஆணவம் இருக்குன்னா அன்றாடம் உழைத்து சாப்பிடக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு உண்மையான ஒரு திமிர் இருக்கும்ல, அந்த திமிர் ஏழைகளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதை தேர்தல்ல காட்டுவாங்க. உங்களோட ஆணவத்தை அடக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள்ட்ட பவர் இருக்கு. தேர்தல் வருது, நிச்சயமாக அதற்கான, ஏன்னா இவர் செயல்பாபு இல்ல, ஆஹ் செயல்பாபுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. ஆனா இவர் செல்லா பாபுவாக விரைவில் மாற்றப்படுவார் மக்களால. ஒரு ஒரு லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு ஓடிவாங்க அப்படின்னு பேசுறாருன்னா அப்ப ஏழை எளியோரை திருடர்களாக பாக்குறீங்களா?
ம்
திமுகவிற்கு நான் கேட்கும் கேள்வி அதுதான். உங்கள் பார்வையில அன்றாடம் உழைத்து வாழும் மக்கள் திருடர்களா? அப்ப நீங்க யாரு? மக்களோட வரி பணத்தை எடுத்துக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கு ஏற்கனவே முப்பதாயிரம் கோடி ஊழல்னு ஆட்சிக்கு வந்த புதிதிலேயே நாம ஒரு ஆடியோவை கேட்டோம். அப்படி இருக்கும்போது ஊழல்வாதிகளாக இருக்கக்கூடிய நீங்க யாரு? அப்ப இதெல்லாம் மக்கள் கேட்பாங்கல்ல, இது போன்ற கேள்விகள்லாம் மக்கள் மத்தியில எழுமல்லவா?
ம்
இன்னும் சொல்ல போனா இவரோட வேலை, சேகர் பாபு அவர்கள் போன்ல பேசுறது, அந்த ஆடியோ எல்லாம் நிறைய வெளியிட்டு நிறைய பார்த்தோம் நாங்க. இல்லாட்ட எப்படி ஆணவமா எப்படி பேசுவார், என்ன முறையில அணுகுவாரு. இப்ப ஆவடிக்குமாரன் அவர்கள், ராஜா அவர்கள் எல்லாருமே தெளிவா சொல்றாங்க. நிறைய உள்ளுக்குள்ள நிறைய காரணங்களும் இருக்கலாம். எல்லாவற்றிற்குமே அடிப்படையாக திமுகவிற்கு ஏழை மக்கள் மீது பற்று கிடையாது. இன்னும் பட்டியலின மக்கள் மீது ஒரு துளி கூட பற்று கிடையாது. அதை வேற வேற நிகழ்ச்சியில பேசுவோம். நான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நன்றி நன்றி
அன்றாடம் நாம பார்க்கும்போது இவருடைய கணக்கு என்பது வேறு விதமான கணக்கா இருக்கு. அந்த கணக்கை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு தக்க பாடம் கொடுக்க வேணுங்கிறது நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி மேடம்.